இந்த வாரம் நம்ம IT certifications part 2 video பார்க்கலாம். இதில் வந்து IT architect, DBA, DevOps, developer, tester and cyber security role, அதில் வந்து என்னென்ன சர்டிஃபிகேஷன் பண்ணால் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே ஐடி ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அதுவும் IT certifications part 1 video பார்க்காதவங்க இந்த சேனலில் ValaiVaazhviyal சேனல்லையே வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அஜெண்டா வந்து ஏன் சர்டிஃபிகேஷன் பண்ணணும், என்ன மாதிரி சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் ஒவ்வொரு ரோலுக்கும் இருக்குது, அதேமாதிரி அந்த சர்டிஃபிகேஷன் பண்ணி முடிச்சோடனே அதை எப்படி நம்ம ஒரு அட்வான்டேஜாக பயன்படுத்தி நம்ம வந்து ஜாப் ப்ளேஸ்மெண்ட்டுக்கு பயன்படுத்தலாம். நீட் ஃபார் IT certifications, அதாவது இப்போது காலேஜ் முடிக்கிறீங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால இன்டர்வியூ கால் வர்றது ரொம்பவும் கடினமாக இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் IT certification இருந்தால் அந்த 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 பர்டிகுலர் இண்டிவிஜுவலுக்கு வந்து ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த டெக்னாலஜி பற்றி விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும் அவங்களுடைய ரெஸ்யூமே. இப்போது வந்து ஒரே கம்பெனிலேயே நீங்கள் ஸ்விட்சிங் டிஃப்ரெண்ட் ஏரியாஸ் பண்ணாலும் சர்டிஃபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த மிகவும் பயனுள்ளதாக அது ஏதுவாக இருக்கும். அதேமாதிரி புது ஜாப் அப்ளை பண்ணாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஏரியாவுக்கு நம்ம போகணுன்னா நம்ம ஏற்கனவே இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை வச்சுக்கிட்டு ஒரு சர்டிஃபிகேஷன் இருந்தால் அந்த மாதிரி ஜாப் ஸ்விட்ச் பண்ணுறது மிகவும் எளிதாக இருக்கும். அதேமாதிரி ஒன் சர்டிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா அதில் நெட்வொர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. Okay, let's get into architect. So architect வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ட்ரெடிஷ்னல் ஆர்கிடெக்ட், அதாவது ஆன் ப்ரெமிஸில் வந்து கோட் டெவலப்மெண்ட்டு, அப்ளிகேஷன் டெலிவரி அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போது எல்லாமே க்ளவுட் ஆயிடுச்சு. அதனால் இந்த சர்டிஃபிகேஷன் நான் வந்து ஒன்லி க்ளவுட் பேஸ்டு ஆர்கிடெக்ட் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். அமேசான் வெப் சர்வீசஸ் வந்து பார்த்திங்கன்னா aws.amazon.com/training போனீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் இருக்குது. இதில் வந்து 3 லெவல் இருக்குது. ஒன்று வந்து ஃபவுண்டேஷ்னல் லெவல் வந்து க்ளவுட் ப்ராக்டிஷனர், இது வந்து எல்லாருமே பண்ணுறது நல்லது. ஆர்கிடெக்ட் மட்டும் இல்லை, எந்த ரோல் பண்ணாலும் க்ளவுடில் வந்து நீங்கள் ஒரு டெலிவரி ஜாப் இருக்கணும்னா ஃபவுண்டேஷ்னல் is important. அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்கிடெக்ட் லைனில் போகணுன்னா அசோசியேட் பண்ணலாம். 1 இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அசோசியேட் டிகிரி பண்ணலாம். தேர்டு வந்து ப்ரொஃபஷனல், அது வந்து 2 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் you can do AWS certified solution architect professional. இந்த 3 ஆப்ஷன் இருக்குது. அதேமாதிரி மைக்ரோசாஃப்ட் அஸ்யூர் பார்த்தீங்கன்னா சொல்யூஷன்ஸ் ஆர்கிடெக்ட் எக்ஸ்பர்ட் அப்படிங்கிற சர்டிஃபிகேஷன் வந்து is equal to professional AWS.
Okay, for database administration. Database administration வந்து நான் வந்து ஸ்பெசிஃபிக்லி ஃபோக்கஸ்ட் ஆன் ஆரக்கிள். அதனால் நான் ஆரக்கிள் யூனிவர்சிட்டியில் வந்து மொத்தம் 3 சர்டிஃபிகேஷன் இன்றைக்கி பார்க்கலாம். ஒன்று வந்து ஆரக்கிள் மாஸ்டர் கோல்டு, இது வந்து ஹையஸ்ட் டேட்டாபேஸ் 12C வந்து very very helpful to get into Oracle DBA, நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஜாப். நீங்கள் வந்து அசோசியேட்லேருந்து ஆரம்பித்து you could become a master and then become a master gold. அதேமாதிரி மைக்ரோசாஃப்ட் அஜூரில் வந்துட்டு டேட்டா ஃபண்டமெண்டல்ஸ் அசோசியேட் இருக்குது, இன்னொன்று டிபிஏ அசோசியேட் இருக்குது. அந்த மூணும் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மைக்ரோசாஃப்ட்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பண்ணலாம். அதேமாதிரி மாங்கோ டிபி சர்டிஃபிகேஷன் வந்து டிபிஏ அசோசியேட்டில் இருக்குது. AWS ஏற்கனவே பார்த்த மாதிரி Amazon Web Services also have a certified database specialty certification. Okay guys, moving on to DevOps. DevOps வந்து AWS சர்டிஃபைடில் வந்து DevOps engineer professional அப்படிங்கிற சர்டிஃபிகேஷன் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதேமாதிரி மைக்ரோசாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா DevOps engineer expert, அப்புறம் சர்டிஃபைட் DevOps developer வந்து இன்டர்நேஷ்னல் DevOps specific tools. இப்போ டாக்கர் வந்து பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து DCA Docker certified associate, அதேமாதிரி certified specialist in Ansible automation from Red Hat, Kubernetes அது வந்து சர்டிஃபைடு அட்மினிஸ்ட்ரேட்டர், இன்னொன்று அப்ளிகேஷன் டெவலப்பர் ரோல் ரெண்டுமே இருக்குது. பப்பெட் வந்து இப்போ Puppet professional certification is very important, PCP. DevOps வந்து அஸ் அ டெவலப்பர் என்ன மாதிரி சர்டிஃபிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட், ஆப்வியஸ்லி மைக்ரோசாஃப்ட் வந்து இந்த MCSA, MCSD அந்த சீரீஸ் ஆஃப் ட்ரைனிங்லாம் வந்து எக்ஸ்பயர் ஆகிடுச்சு. As of June, July they are going to retire and they are all going into Microsoft Learn platform within Azure. So Azure Fundamentals, you can also do Developer Associate 365, the Microsoft 365. It used to be called Office 365. Now they named it Microsoft 365. அதேமாதிரி you can also do Dynamics 365. இதெல்லாம் வந்து டெவலப்பர் ஃபோக்கஸ்ட். ஆரக்கிள் ஜாவா வந்து pretty much Oracle merge ஆகி இப்போ வந்து the whole training is done by Oracle University. So you can do Java Standard Edition இல்லைனா Java Enterprise Edition with Web Services அந்த certification. If you are into PL SQL, you can also do Oracle PL SQL Developer Certified Professional. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ScrumAlliance.org also has two certifications for developer. One is Certified Scrum Developer, இன்னொன்று Certified Scrum Professional. இது தவிர நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக் லாங்குவேஜ் பைத்தான் ரொம்ப வெரி பாப்புலர். அதேமாதிரி ஆங்குலர் JS இது வந்து கூகுளுடைய web development framework. Moving on to tester certifications for software testing வந்து American Software Testing Qualification Board அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு நிறையா இருக்குது சர்டிஃபிகேஷன். ஸோ இந்த வெப்சைட் போய் பாருங்கள்.
Moving on to cyber security. Cyber security is a big domain, is a knowledge domain. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ISC square அப்படிங்கிற ஆர்கனைசேஷன், CISSP, அது வந்து leadership and operations focused, management focused, very very tough exams, but it's worth, it's like a overarching cyber security focused, more management focused. அதேமாதிரி we have SSCP, CCSP, Certified Cloud Security Professional. You have CAP, you have CSSLP, Software Security focused. அப்புறம் health care industry specific certification, and then you have a variety of concentrated role specific, and also you have associate. இன்னொன்று வந்து சுமோ லாஜிக் வந்து SIEM tool. இங்கே வந்து நாலு டைப் ஆஃப் சர்டிஃபிகேஷன் தராங்க. ஒன்று வந்து ஃபண்டமெண்டல் சர்டிஃபிகேஷன் ஆஃப் சர்ச், அப்புறம் search mastery, administration certification, and then security analytic. இது வந்து very powerful tool for logging and monitoring and alerting system. Very very powerful tool, not only for troubleshooting but also for monitoring your environment. அதேமாதிரி சர்டிஃபைடு எத்திக்கல் ஹேக்கர், இது வந்து EC Council is offering you this certification. If you wanted to be a white hat hacker, you could do certified ethical hacker. CompTIA, they have fantastic network, all infrastructure focused courses and certification. நிறைய இருக்குது, but I only highlighted few of them here. You could do CYSA, Cyber Security Analyst, அதுமாதிரி CISP, Pentest Plus. இதெல்லாம் வந்து இப்போ மோஸ்ட் ரீசெண்ட்லி வந்த ஒரு certification. Okay friends, final thoughts on certification வந்து என்னென்னா, சர்டிஃபிகேஷன் வாங்குறது ஒன்று, இன்னொன்று வந்து அதை மெயின்டைன் பண்ணுறது முக்கியம். அதாவது பிடியூஸ் அப்படி சொல்லுவாங்கள்ல, ப்ரொஃபஷ்னல் டெவலப்மெண்ட் யூனிட். இது வந்து every hours you are spending on education, enriching your knowledge, adapting and keeping up yourself with changes. இந்த மாதிரி சர்டிஃபிகேஷன் பண்ணிவிட்டு மார்க்கெட் பண்ணணும். உங்களை நீங்களே வந்து மார்க்கெட் பண்ணால் தான் ஜாபாக இருக்கட்டும், ஒரு நெட்ஒர்க்காக இருக்கட்டும், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒன்று வந்து ரெஸ்யூமேல நீங்கள் அந்த லோகோஸ், அஃபிஷியல் லோகோஸ் யூஸ் பண்ணலாம். After you get the certification, you can post it in social media, LinkedIn feed. You can also put it as a email signature. அதேமாதிரி நீங்கள் அந்த ஒவ்வொரு குரூப்லேயும் வந்து சாப்டர்ஸ் இருக்கும். ஒவ்வொரு சிட்டிலேயும் வந்து you can do volunteering or network with other folks in the same group, and also finally contribute back to the community of the knowledge you learned.
Thanks for வாட்சிங் எவ்ரி ஒன். இந்த வீடியோஸ்லாம் பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதுமாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் என்ன மாதிரி டாபிக்ஸ் நான் கவர் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு விரும்புனீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.